வராங்க ஆனால் அவர் இருந்து வந்து இது வரைக்கும் அடிப்படம் வந்து அனுமதி கொடுக்க கட்ட மாட்டாங்க இது எங்கள் அண்ணன் தமிழரசனுக்கு செலவிக்க விட்டாங்களா இல்லை நினைவிடம் கட்ட விட்டாங்களா சொல்லுங்க நீங்கள் எங்கள் அம்மா தமிழரசனை விடுங்க அம்மாவை அடக்கமான இடத்துல எங்களுக்கு ஒரு நினைவிடம் கட்ட விட்டாங்களா அப்போ இந்த அதிகாரம் யாருக்கானது ஈழ விடுதலைக்காக போராடி செத்த மாவீரர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த முடியுதா அந்த நாடு யாருக்கானது என் இனத்துக்கானது இவனுக்கு என்ன பிரச்சனை இங்கே இருக்கிற அதிகாரம் அப்போ எனக்கு எதிரானது அப்படிதானே விளக்குது இதை காட்ட மாட்டார்கள் ஆனால் ஐயா கருணாநிதிக்கு எல்லா கட்டடங்களையும் அவர் பேரை வைக்கிறாங்க நூலகமாக அல்லது எந்த எதாக இருந்தாலும் மருத்துவமனையாக அல்லது பள்ளிக்கூடங்களா போக்குவரத்து நிலையங்களா எதை கட்டினாலும் அவர் பேர் தானே வைக்கிறாங்க தமிழர்களின் அடையாளங்களை மறைச்சா தான் அது திராவிடர்கள் இந்தியர்கள் அவர்களுடைய அடையாளத்தை நிறுவி இது ஒரு போர் தான் அவனுக்கு அடையாளம் தெரியாமல் அழிச்சிடணும் திரும்பி திரும்பி ஏன் ஏன் எங்க எங்க ஆளுக்கு நினைவிடங்களை பிறந்துடுறாங்க இப்போ அதிமுக அரசு தான் கொன்னேன்னு சொல்லி சாப்போம் இப்போ அதிமுக இருக்கிற தலைவர்கள் யாராவது நாங்கள் தான் வீரப்பண்ண கொன்னோன்னு சொல்ல துணி தீர்வு வீரம் இருக்கா யாருக்காவது இருக்கா சொல்ல சொல்லுங்க பாப்போம் அந்த நேரத்தில் அதை திருடர் பட்டம் கட்டி அடிப்பாங்க இப்போ என்னையெல்லாம் வந்து சாவனிஸ்ட்டு ஃபாசிஸ்ட்டு செப்பரேட்டிஸ்ட்டு ஆன்டி நேஷனலிஸ்ட்டுன்னு சொல்கிற கதை தான் புரியுதா இன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது காரணம் அவங்க கையில் இருந்த துப்பாக்கி என் கையில் இல்லை அதனால ஒன்றும் செய்ய முடியல அவங்க துவக்க வச்சிருந்தாங்க நான் வாக்கு வச்சுருக்கேன் திணற அடிச்சிக்கிட்டு இருக்கேன் அவங்கள அப்போ அதில் சொல்ல முடியல அதனால எனக்கு வந்து அதில் ஒரு பெருமை தான் என் பாட்டு அருண்மொழிக்கு அரசியந்திரனுக்கு இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு இங்கே எங்கள் ஐயாவுக்கு இப்படி இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டணும்னு விட்டு வச்சுருக்கேன் புரிதா இப்போ அவங்க கட்டினால நான் வந்து இடிப்பேன் ஓன் பேரனை இங்கே இருக்கிறது எடு நான் கட்டி நான் என் பேரை வைப்பேன்னு வைப்பேன் அதுக்கு தான் விட்டு வச்சிருக்கேன் அது ஏன்னா இவ்வளவு காலம் இருந்துட்டாங்க இன்னும் கொஞ்சம் நாள் இருக்க மாட்டாங்களா வேற

தம்பி அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு உயிர் கிடையாது முதல்ல நீங்கள் இது ஆழமாக உள்ள வாங்கிருங்க ஒரு ஓட்டு அவன் என்னை வச்சிருக்கிறதே என் நிலத்தில் இருக்க வளத்துக்கும் என் வரிக்குந்தான் ஆழமாக புரிஞ்சுக்கிறது இல்லை இது புரியுது இல்லை எங்களை ஒரு மனித உயிராகவே மதிக்க மாட்டான் நாங்கள் சொல்லிட்டு தெரியவான் நாங்கள் இந்தியர்கள் நாங்கள் இந்தியர்கள் அவன் எங்களை மதிக்கிறானான்னு பாருங்க குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் ராணுவம் கடற்படை ராணுவம் கைது பண்ணிடுச்சு இந்திய கடற்படை விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டாடுது அப்படியே எங்களுக்கு அங்கே நிற்கிற கடற்படை ஆனோம் எங்களை கைது செய்யும் போது செய்ய மாட்டேங்குது ஏன்னா நான் அவனுக்கு பொருட்டு இல்லை என்னுடைய அவமானம் இந்த நாட்டின் அவமானம் இல்லை என்னுடைய உயிர் போவது அவனுக்கு இழப்பில்லை சாபன் தமிழன் தானே சத்துட்டு போட்டும் ஆனால் இங்கே ஒரு மானங்கெட்ட கூட்டம் இவனுக்கே தான் ஓட்ட போட்டு துலையும் இவனுக்கே அதிகாரத்தை கொடுக்கும் இப்போ கணிதம் எழுதிக்கிட்டு இருக்கார் நம்முடைய முதலமைச்சர் ஐயா கடிதம் தம்பி அழைச்சி பேசுனா எடுப்பாரு நாற்பது உறுப்பினர் வச்சிருக்காங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு பேசலாம் அவர்கிட்ட பேசி அந்த கச்சத்தீவை திருப்பி எடுக்கலாம் பாகிஸ்தான் மேலே ஆப்ரேஷன் சிந்துருக்கு வாழ்த்து பேரணி நடத்தின முதலமைச்சர் காவிரி கச்சத்தீவை மீட்க சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாட போட்டு வலியுறுத்த முடியாதா பேரணி நடத்தி வலியுறுத்த முடியாதா சொல்லுங்க கச்சத்தீவை கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள்லாம் தானே இருந்தீங்க உங்க ஆட்சி தானே எடுத்து கொடுத்த அம்மா அந்த கட்சியோட தானே கூட்டணி எத்தனை காலத்துக்கு தம்பி இந்த நாடகத்தை போடுவீங்க நாங்களும் அது பழைய நாடகம் வழி இல்லாம அதே பார்த்து பார்த்து விசில் அடிச்சுக்கிட்டே உட்காந்துட்டோம் இந்த கேடுகட்ட நாடகம் தம்பி தீவை அவர்கிட்ட பேசி எடுங்க கேட்டா நான் கடிதம் எழுதுன வேற என்ன செய்யுது இதுக்கு இது தம்பி நீங்க முதலமைச்சரா போஸ்ட் மாஸ்டரா தம்பி அஞ்சல் துறை தலைவரா நீங்க அஞ்சலக தலைவரா வேறு சொல்லுங்க நீங்க இமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம் அந்த காலத்தில் நான் கடிதம் எழுதுறேன்னு சொல்லிட்டு இருந்தா ஏதோ போங்க தம்பி கொடுமை நடக்குது போங்க முதல்ல அவருக்கு திராவிடம்னா எங்க ஐயாக்கு என்னன்னு விலக்கி பேச சொல்லுங்க அதுக்கப்புறம் வாரிச பத்தி பேசுவோம் திராவிடம்னா என்னன்னு தம்பி இது ஐயா ஸ்டாலின் கேளுங்க கடைசியா என்ன சொல்லிட்டாரு திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறவர்களை உங்களுக்கு சொல்வேன் நடக்கிற இந்த கல்யாணம் தான் திராவிடம் தம்பி கல்யாணம் தான் திராவிடமா அவங்களே குழம்பு பித்துடுறாங்க அடிச்ச அடியில என்னன்னு தெரியல ஒருத்தன் இனம்ங்கிறா ஒருத்தன் ஆடு ஐயா என்ன சொல்றா ஒருத்தன் வந்து இந்நிலம்ங்கிறா ஒருத்தர் ஒண்ணும் இல்லைன்றா ஏதோ ஒரு ஆரியத்துக்கு எதிரான திராவிடங்கிறா ஏன் ஆரியத்துக்கு எதிராக தமிழ் இல்லையா ஆரிய பட கிடந்த பாண்டிய நெடுஞ்செலி இருக்கானா திராவிட செலி எதை சனியன் இருக்கானா உனது சும்மா கதை விட்டு வண்டி ஓட்டுறதுதான் கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் தமிழ் இளம் தலைமுறையினர் அரசியல் தெளிவு பெற்று விழிப்புணர்வு எழுச்சி வருதுங்கிறத கவனம் பண்ணிக்கிட்டு பேசணும் கேட்கறதுக்கு பதில் சொல்ல தெரியாது திராவிடம்னா என்னன்னு முடிவு கர சொல்லுங்க விளக்கிஷன் நான் சொல்றேன் என்ன தமிழர் அல்லாதவர் வாழ்வதற்கும் ஆழ்வதற்கும் வசதியாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம் தமிழர் அல்லாதோர் இங்கே பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம் மறுப்பவர் எவர் எதிர்ப்பவர் என்னோடய வருவா எல்லாரும் அவன் மலையாளியா இருப்பான் அவன் கன்னடனா இருப்பான் அவன் தெலுங்குரா இருப்பான் அவன் பீகாரியா இருப்பான் அவன் குஜராத்தியா இருப்பான் அவன் மராட்டியனா இருப்பான் நான் மட்டும் திராவிடனா இருந்திடணும் கொடுமை

அவங்க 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 என்ன பண்ணாங்க தம்பி உதயநிதி செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊராட்சி இவர் ஐயா அல்வாவை தூக்கிட்டு போறாப்புல என்ன ஒன்னே ஒன்றுதான் இருந்தது அந்த அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு செங்கலை ஒண்டி வச்சுருந்தாங்க ஒரு பதினஞ்சு வருஷமா அதையும் தம்பி திருடிட்டு போயிட்டாங்கள இவர் அல்வா நான் வந்தேன்னா அல்வா தான் கொடுப்பேன் கேட்டுறாங்களே இது போங்க இதை போய் பேசிட்டு இருக்கு என்ன ஆமாம் அறிவிப்பேன் அறிவிப்பேன் முழுக்கல்ல தேர்வு பண்ண வரைக்கும் அறிவிப்பேன்

அதான் அது மாலையில அறிவிப்பு இங்கே கேட்டு தவைக்கு ராத்திரிக்கு வரா போயிருக்க அண்ணா எல்லாம் பேசிட்டாரு அவ்வளவுதான்